மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் ராயரட்னம் பிரசாத். நான் வந்து இன்றிலிருந்து தரம் ஐந்து மாணவர்களுக்கு அவர்களினுடைய புலமைப்பரிசில் பரீட்சைக்கு இலகுவாக இருக்கும் விதத்திலே ஐந்து வினாக்களையும் அதற்குரிய விடைகளையும் ஒவ்வொரு காணொளி வாயிலாக வழங்கலாம் என்றிருக்கின்றேன். அந்த வகையிலே இதுவே என்னுடைய முதலாவது வீடியோ. இதனை தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையை எதிர்கொள்ள உள்ள மாணவர்கள் அத்தனை பேரும் பார்த்து உங்களை பரீட்சைக்கு தயார்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது கேள்வி, உடல் வளர்ச்சிக்கு உதவும் போசணையாக அமைவது. உடல் வளர்ச்சிக்கு உதவும் போசணையாக அமைவது முதலாவது விடை கொழுப்பு, இரண்டாவது புரதம், மூன்றாவது கார்போஹைட்ரேட்டு. இங்க வந்து உடல் வளர்ச்சிக்கு உதவும் போசணையாக அமைவது, உடலை வளர்ச்சியடைய வைக்கிறது வந்து புரதம். சரிதானே? ஆகவே இந்த நான் சொன்ன இந்த முதலாவது கேள்விக்கு இரண்டாவது விடை புரதம். ரைட்டா? அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி, பண்டைய காலத்தில் உணவை நீண்ட காலம் பேணி பாதுகாப்பதற்கு பயன்படுத்திய முறை அல்லாதது. மண்ணினுள் புதைத்தல், இரண்டாவது தேனில் இட்டு வைத்தல், மூன்றாவது தகரத்தில் அடைத்தல். நான் சொன்ன முதல் இரண்டு விடைகளும் வந்து பண்டைய காலத்திலே பயன்படுத்திய முறை. எங்களுக்கு தேவை பண்டைய காலத்தில் பயன்படுத்திய முறை அல்லாதது. ஆகவே தகரத்தில் அடைத்தல் தான் பண்டைய காலத்தில் பயன்படுத்திய முறை அல்லாதது. ஆகவே இரண்டாவது கேள்விக்கு மூன்றாவது விடை. மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். சில உணவுப் பொருட்களை அதிகமாக கழுவக்கூடாதென்றும் அதிகமாக அவிக்கக்கூடாதென்றும் கூறப்படுவதற்கான பிரதான காரணம். முதலாவது விடை போசாக்கு பதார்த்தங்கள் கழுவிச் செல்லும் என்பதால், இரண்டாவது உணவின் சுவை குறையும் என்பதால், மூன்றாவது உணவின் நிறம் மாற்றமடையும் என்பதால். இங்க வந்து போசாக்கு பதார்த்தங்கள் கழுவிச் செல்லும் என்பதால் மூன்றாவது கேள்விக்கு முதலாவது விடைதான் சரியானது. ஏனென்று சொன்னால் உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக கழுவினாலோ அதிகமாக அதை அளவுக்கு அதிகமாக அதை வைத்து அவித்தாலோ அந்த போசாக்கு பதார்த்தங்கள் வந்து அந்த உணவை விட்டு சென்றுவிடும். இதனாலே தான் அதை அப்படி கூறுவார்கள். சரிதானே? ஆகவே இந்த முதலா மூன்றாவது கேள்விக்கு முதலாவது விடை. அடுத்த கேள்வியை பாருங்க. உணவு அசுத்தமடையும் சூழல் காரணிகளில் அடங்காதது. முதலாவது சூரிய ஒளிபடுதல், இரண்டாவது மழைபடுதல், மூன்றாவது கவனமின்றி உணவுகளை பொதி செய்தல். இங்க வந்து நான் முதல் சொன்ன இரண்டும் வந்து சூழல் காரணிகள், உணவு பழுதடைகிறதுக்குரிய சூழல் காரணிகள். அதிகமாக சூரிய ஒளி படுதலும் மழைப்படுதலும் வந்து சூழல் காரணிகள். சரிதானே? உணவு அசுத்தம் அடைகிறதுக்குரிய சூழல் காரணிகள். மூன்றாவது சொன்ன விடைதான், அதாவது வந்து கவனமின்றி உணவுகளை பொதி செய்தல் தான் வந்து சூழல் காரணிகள் அல்லாதது. அந்த சூழ சூழல் காரணிகளுக்கு அடங்காதது இது மட்டும்தான். ஆகவே நான்காவது கேள்விக்கு மூன்றாவது விடை. ஐந்தாவது கேள்விக்கு பார்ப்போம் பிள்ளைகள். உணவுகளை பாதுகாப்பாகவும் சுத்தமாகவும் பேணாமையால் எமக்கு ஏற்படும் நோய் நிலைமைகளாவன. முதலாவது புற்றுநோய், நீரிழிவு, இரண்டாவது உயர் குருதியமுக்கம், இதய நோய்கள், மூன்றாவது ஒவ்வாமை, புழு நோய். எங்களுக்கு வந்த அந்த உணவுகளை பாதுகாப்பாகவும் சுத்தமாகவும் பேணாமையால் எமக்கு வார நோய் வந்து ஒன்று வந்து ஒவ்வாமை, அலர்ஜிக்குன்னு சொல்லுவோம், அந்த ஒவ்வாமையும் மற்றது வந்து புழு நோயும். இந்த ரெண்டு நோய்களும் தான் இந்த விடையின்படி இந்த ரெண்டு நோய்களும் தான் சரியான விடை. ஆகவே ஐந்தாவது கேள்விக்கு மூன்றாவது விடைதான் சரியானது. ஓகே பிள்ளைகள், அடுத்த காணொளியில் சந்திப்போம். Okay, bye.